வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் 7 யானைகள் 3 பிரிவுகளாக பிரிந்து உலா வந்தன. இந்நிலையில் காலை 8 மணி அளவில் KNR அருகே மலை உச்சியில் பாறை கற்கள் மீது நின்று 3 யானைகள் தழைகளை தின்று கொண்டிருந்தன. ஒரு யானை பாறை கற்களுடன் உருண்டு 20 அடி பள்ளத்தில் விழுந்து காயமடைந்தது. தகவல் அறிந்த குன்னூர் வனத்துறையினர் யானைக்கு தண்ணீர் கொடுத்து மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். யானை திடீரென எழ முயன்றது. நிற்க முடியாமல் மீண்டும் 50 அடி பள்ளத்தில் தவறி விழுந்து பரிதாபமாக இறந்தது. மற்ற யானைகள் தாழ்வான பகுதிக்கு வரும் என்பதால் முன்னெச்சரிக்கையுடன் யானை உடலை மீட்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்தனர். உதவி வன பாதுகாவலர் மணிமாறன், நீலகிரி மாவட்ட வன அலுவலர் கௌதம், முதுமலை புலிகள் காப்பக உதவி கால்நடை டாக்டர் ராஜேஷ்குமார், குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் உட்பட வனத்துறையினர் பொக்லைன் உதவியுடன் மீட்டு பிரேத பரிசோதனை செய்து புதைத்தனர். கடலில் உள்ள ஆமைகள் கார்த்திகை மாதத்தில் கரையில் முட்டையிடுவதற்காக கரையை நோக்கி வருகின்றன. கரையை நோக்கி வரும்போது பாறைகளிலோ அல்லது விசை மற்றும் ஃபைபர் படகுகளிலோ அடிபட்டு ஆமைகள் இறக்கின்றன. வடசென்னை புது வண்ணாரப்பேட்டை டோல்கேட் பகுதியில் 5க்கும் மேற்பட்ட கடல் ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கின. ஒதுங்கிய கடல் ஆமைகள் சிதிலமடைந்து துர்நாற்றம் வீசுவதால் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் அவதியடைகின்றனர். இறந்த ஆமைகளை அதிகாரிகள் அகற்ற வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். தருமபுரி அச்சில்வாடி கிராமத்தில் 50 ஏக்கர் பரப்பளவில் நெல், வாழை, கரும்பு, மஞ்சள் பயிரிடப்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயல் எதிரொலியால் அப்பகுதியில் உள்ள கடமன் ஏரி நிரம்பியது. ஏரியில் தேங்கும் வெள்ள நீரின் அளவை அதிகரிக்க PWD சார்பில் ஏரியை சுற்றி 2 அடி உயரத்தில் கான்கிரீட் எழுப்பப்பட்டது. இதனால் ஏரியில் இருந்து வெளியேறும் தண்ணீரின் அளவும் அதிகரித்தது. வெளியேறும் நீர் விவசாய நிலத்தில் புகுந்ததால் பயிர்கள் மூழ்கியது. வெளியேறும் நீரின் அளவை குறைக்க வேண்டி collector office, PWD office, BDO ஆபீஸில் விவசாயிகள் மனு அளித்தனர். ஆனால் அரசு தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் விவசாயிகள் கடும் அதிருப்தியடைந்தனர். 2 மாதங்களாக தேங்கி நிற்கும் நீரில் பயிர்கள் முழுவதும் அழுகியது. இடுப்பளவிற்கு தண்ணீர் தேங்கி நிற்பதால் அழுகிய பயிர்களை அப்புறப்படுத்த முடியாமல் விவசாயிகள் பரிதவிக்கின்றனர். 2 மாதங்களாக தண்ணீர் வெளியேற்றப்படாததால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல ஏக்கரில் பயிரிடப்பட்ட மஞ்சள் அழுகியதால் விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. அரசு உடனடியாக ஏரியிலிருந்து வெளியேறும் தண்ணீரின் அளவை குறைக்க வேண்டும். விவசாய நிலத்தில் புகுந்த தண்ணீரை வெளியேற்றி உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். திமுக சட்டசபை தேர்தலுக்கு முன்பு ஒரு பேச்சும் பின்பு ஒரு பேச்சுமாக பேசுவது திமுகவிற்கு வாடிக்கை என முன்னாள் முதல்வர் OPS Madurai விமான நிலையத்தில் குற்றம் சாட்டினார்.
பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு, மகளிருக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற அந்த சட்டத்தின் மூலமாக அனைத்து குற்ற நடவடிக்கைகளையும் கட்டுப்படுத்த இந்த சட்டம் வழிவகுக்கும் என்பதை தெரிவித்துள்ளது. ஈரோடு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கம் வகிக்கின்ற கட்சிகளில் நாம் கலந்து பேசி எங்களுடைய முடிவை அறிவித்தோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக ஒரு பேச்சும், சட்டமன்றம் முடிந்ததுக்கு பின்னால் தேர்தல் முடிந்ததுக்கு ஒரு பேச்சுமாக இருக்கிறது என்பது நம்முடைய வாடிக்கையான நிகழ்வாக இருக்கிறது. இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அந்த மினரல்ஸ் குறித்து முதலில் குரல் கொடுத்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உரிமை மீட்கின்ற குழுவாக இருக்கின்ற நாங்கள் தான் என்பதை தெரியப்படுத்துகிறோம். அந்த வகையில் அது எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்துகின்ற இயக்கமாக எங்களுடைய இயக்கம் இருக்கிறது தெரிவிக்கிறேன்.
2026லயும் திமுக ஆட்சி தான், அதுல இம்மியளவு சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சட்டமன்றத்தில்.
அது அவருடைய நிலைப்பாடு, மக்களுடைய நிலைப்பாடு வேறுபாடாக இருக்கும். தெய்வம் நின்று கேட்கும், அப்பொழுது அனைவருக்கும் அந்த சார் என்பது யார் என்பது புரியும். அது இப்போதான் தெரியுதா நம்முடைய அரவிந்த் விஜய் அவர்களுக்கு திமுக ஆட்சி நடைபெற்ற ஒரு ஆண்டு முடிவுகின்ற காலத்திலே அது தெரிந்துவிட்டது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் சேலம் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சமயமூர்த்தி ஆய்வு செய்தார். பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சைகள், மருத்துவ உள்கட்டமைப்பு குறித்து விசாரணை நடத்தினார். டாக்டர் ஜெயலட்சுமியிடம் அதிக அளவில் ஏன் அறுவை சிகிச்சை மூலம் பிரசவம் நடைபெறுகிறது என கேள்வி எழுப்பினார். வீட்டிலிருந்து பிரசவம் பார்த்த காலத்தில் இயற்கையாக குழந்தை பிறந்தது. தற்போது ஹாஸ்பிட்டலில் ஏன் அதிக அளவில் அறுவை சிகிச்சை மூலம் பிரசவம் நடைபெறுகிறது என கேட்டார். வீட்டில் பிரசவம் பார்க்கக்கூடாது என நாம் தானே ஹாஸ்பிட்டலுக்கு அழைக்கின்றோம். டாக்டர்கள் கர்ப்பிணிகளுக்கு போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தினார். சேலம் மாவட்ட கலெக்டர் பிருந்தாதேவி மற்றும் துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.